இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகம் முழுவதும் 11.5% மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நான் திருவண்ணாமலையில் வேட்பாளராக போட்டியிட்டேன். எனக்கு 1,60,000 பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. முதல் முறையாக தாமரை சின்னத்தில் மக்கள் காசு கொடுக்காம, சாராயம் கொடுக்காம, பொய் பொய்யா புழுவி ஓட்டு கேட்காம, மீடியாக்காரங்களுக்கு கையில் காசு கொடுத்து அவங்களே ஒரு 10-15 மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு டெய்லி வந்து சீரியல்லையும் நியூஸ்லையும் பொய்யா சொல்லி மக்களை ஏமாத்தாம நேர்மையாக மாபெரும் உலக தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களது திட்டங்கள் மூலமாக, அதுக்கு கிடைத்திருக்கிற பயனாளிகள் மூலமாக மக்களிடம் நேர்மையாக உரையாடி இன்றைக்கு 12% என்கிற வாக்கு சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி நெருங்கியிருக்கிறது. அப்படி எங்களுக்காக இந்த பக்கம் திமுக காசு கொடுக்குது, அந்த பக்கம் அதிமுக காசு கொடுக்குது, இந்த காசெல்லாம் கொடுத்தும் கூட பிஜேபிக்கு நேர்மையான அரசியலுக்கு வாக்களித்த நேர்மையான மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று இன்னைக்கு என்ன பண்றோம்? தமிழ்நாடு முழுசும் பொதுக்கூட்டங்களை நடத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த எலெக்ஷன்ல உங்ககிட்டலாம் நிறைய பேர் பெண்கள் தாய்மார்கள் அமர்ந்திருக்கீங்க. உங்ககிட்டலாம் திமுக காரங்க வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க? மோடி வந்தா நகை விலை 1 லட்சம் ரூபா ஆயிடும் சொன்னாங்களா? சொன்னாங்களாம்மா அக்கா? சொன்னாங்களா? சொன்னாங்களா? இப்ப நகை விலை குறைஞ்சிருக்கா இல்லையா? குறைஞ்சிருக்கா இல்லையா? ஒரே நாள்ல பட்ஜெட், நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச ஒரே நாள்ல 2600 ரூபாய் தங்கம் விலை குறைஞ்சு ஒரே நாள். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? அப்போ திமுக காரங்க என்ன சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட? ஜமுக்காலத்துல வடிகட்டின பச்சை பொய்ய சொல்லி ஏமாத்தி உங்க ஓட்டை வாங்கியிருக்காங்க. கரெக்டா? இப்ப நாளுக்கு நாள் நகை விலை குறைந்து கொண்டிருக்கிறது, தங்கத்தினுடைய விலை குறைந்து கொண்டிருக்கிறது. எப்படி குறைஞ்சது? உலகம் முழுசும் தங்கத்தினுடைய விலை ஏற்றமா தான் இருந்துட்டு இருக்கு. நரேந்திர மோடி என்ன பண்றாரு? நம்மளை போல சாதாரணமானவங்க ஒரு கல்யாணம் பண்ணணும், முன்னாடி தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதே ஸ்டாலினே புடிங்கிட்டு போயிட்டார். புடிங்கிட்டு போயிட்டாரா? ஒரு கல்யாணம் காட்சி பண்ணா என்ன பண்றது? நகை விலை அதிகமா இருக்கு. அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த வரியை, இறக்குமதி வரியை 15% 6% குறைச்சி அந்த நஷ்டத்தை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு நமக்கு நகை விலையை குறைச்சிருக்கு.
அப்போ திமுக காரனை மட்டும் போய் சொன்னா பாருங்க, நகை விலை அதிகமாகும், மோடி திரும்பி வந்துட்டாருன்னா நகை விலை அதிகமாகும்னு போய் சொன்னா பாருங்க. அவங்க வரும்போது அவங்கள பார்க்கும்போது நீங்க கேட்கணும். இதே மரக்காணம் பகுதியில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், இதே மரக்காணம் பகுதியில் இந்த உங்களுக்கு பக்கத்து தொகுதியில் 22 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. எவ்வளோ பேர்? 22 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. அப்போ இந்த அரசாங்கம் என்ன சொன்னுச்சு? நாங்கள் நடவடிக்கை எடுத்துருவோம், நாங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருவோம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் 65 பேர் செத்து போயிருக்காங்க. திருவண்ணூர்ல 2 பேர் செத்து போயிருக்காங்க. இதெல்லாம் செத்தவங்களுடைய லிஸ்ட் மட்டும்தான். கண்ணு போனவன் நிலைமை என்ன வருதுமா யோசிச்சு பாருங்க. கண்ணு போனவன் என்ன வருது? செத்துட்டா கூட பரவாயில்லைங்க, ஒரு கண்ணு போயிடுச்சுன்னா அவன் வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு கரும்பு வெட்ட போகிறான், ஒரு கட்டட வேலைக்கு போகிறாங்க, கண்ணு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு யாராவது வேலை கொடுப்பாங்களா? வீட்டில் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? பிள்ளைங்களை காப்பாற்ற முடியுமா? பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்ற முடியுமா? அந்த குடும்பம் என்ன ஆகும்? இன்றைக்கும் சொல்கிறேன், அங்கே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு போகிறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, அண்ணா இன்னைக்கும் இங்கே கள்ளச்சாராயம் விற்றாங்க, அந்த இழவு அங்கே நடந்துகிட்டு இருக்கு, அங்கே அன்னைக்கே கள்ளச்சாராயம் விற்றுருக்காங்க. இப்போது இந்த மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க திமுகவில். உங்களுக்கு எல்லா லேடிஸ்க்கும் வந்துச்சு 1000 ரூபா? பாதி பேருக்கு வரல. சரி, பாதி பேருக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போது தமிழ்நாட்டில் குடிக்காதவங்களே இல்லைங்கிற ஒரு நிலைமையை இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்படுத்திச்சு. சரியா? மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டம்மாவுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குது திமுக. ஒரு நாளைக்கு அந்த வீட்டுக்காரர் இருக்கார்ல, அந்த வீட்டு ஆம்பளை, எவ்வளோ ரூபாய்க்குமா குடிக்கிறாரு? ஏம்மா யோசிச்சு பார்க்கறது இல்லையாம்மா கொஞ்சமாவது? எவ்வளோ ரூபாய் குடிக்கிறாரு சொல்லுங்க? 500 ரூபாய்க்கா? அப்ப ரெண்டே நாள்ல போச்சு அந்த 1000 ரூபா. ஒரு பாட்டில் 200 ரூபா, 3 பாட்டில் சாப்பிட்ற எப்பா மொத்தமாக போச்சு. அப்போ இந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, 1000 ரூபாய் நான் கூட ஒரு வாரம் தாங்கும்னு நினச்சேன், ரெண்டே நாளில் போயிடுதான். அப்போ நம்மளை எவ்வளவு தூரம் இளிச்சவாயர்களாக திமுக நினைச்சிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. மு க ஸ்டாலின் இந்த தமிழக மக்களை எவ்வளவு இலக்காரமா நினைச்சிட்டு இருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற நயவஞ்சக ஆட்சி இந்த திமுக ஆட்சி.
இது அழிக்கப்பட வேண்டுமா வேணாமா? மக்களது உயிரை காவு வாங்கி மக்களை குடிக்க வச்சு அவனை குடல் வீங்கி சாக வச்சு அவனை வந்து கண்ணு போக வச்சு கள்ளச்சாராயத்தை கொடுத்து மக்களது உயிர்களை காவு வாங்கி அதன் மூலமாக லாபம் பார்த்து நடந்து கொண்டிருக்கிற இந்த மோசமான பேய் ஆட்சி, இந்த மோசமான பிசாசு ஆட்சி, இந்த கோரமான திராவிட மாடல் ஆட்சி தூக்கி எறியப்படணுமா வேணாமா? யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாங்கப்பா, நாங்க ரொம்ப நியாயமானவங்கப்பா, ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்துட்டான்ப்பா. கொடுக்கும்போது கேட்டான், அம்மா நீ வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவதில்ல, அப்போ தான் இந்த 500 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த 500 ரூபாய் வாங்குனீங்க. சரி என்ன பண்ணுறது, போட்டோம், ஒரு ஓட்டாவது போடுவோம் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு ஓட்டு அந்த பக்கம் ஒரு ஓட்டெல்லாம் ஒரு பெரிய கால்குலேஷன்லாம் பண்ணி போட்டீங்க. அந்த 500 ரூபா இப்போ இருக்கா உங்கள் வீட்டில்? அந்த 1000 ரூபா ஒரு மணி நேரமாவது இருந்துச்சா? அவங்க கொடுக்கறதெல்லாம் எந்த நம்பிக்கையில் கொடுக்குறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? எப்படி கொடுத்தாலும் அது டாஸ்மார்க்கில் எங்களுக்கு தான் வரப்போகுது. எவ்வளோ கொடுத்தாலும் எங்கே போக போகுது? நீ போய் டாஸ்மார்க்கில் கொடுத்து அந்த பணம் திருப்பி சாராய ஆளை வச்சிருக்கவங்கெல்லாம் திமுக காரங்க தான், நேராக வந்துட போகுது. ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் இந்த அரசு நம்மை குடிக்க வைத்து நம்முடைய குடும்பங்களின் ஆரோக்கியத்தை அழித்து தாய்மார்களின் தாலியை கொத்து கொத்தா அறுத்து சம்பாதிக்கும். இது கொடூரம் இல்லையா? இப்போ கள்ளச்சாராயத்துல சாகுறாங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராயம்னா என்னன்னே தெரியாம நிறைய பேர் பேசுறாங்க. இப்போ முன்னாடி இருந்த கள்ளச்சாராயம்லாம் இப்போ இல்லை. முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க அந்த கடுக்கா கொட்டை அந்த இதெல்லாம் போட்டு காய்ச்சி இந்த சினிமாவெல்லாம் பார்ப்போம், இந்த பானையில் அப்படிலாம் வரும். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. எங்கேயாவது போய் ஒரு இண்டஸ்ட்ரியில் கெட்டு போன மெத்தனாலை வாங்கிட்டு வர்றது. கெட்டு போன மெத்தனாலை வாங்கிட்டு வந்து அதில் தண்ணி கலந்து கொடுக்கறது. அதில் தண்ணி கலக்கும் போது அந்த தண்ணியோட ரேஷியோ கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கண்ணு போயிடும். தண்ணியோடைய அந்த இது ரேஷியோ கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? உயிரே போயிடும். இப்படி கெமிக்கல் மிருகங்கள் கூட குடிக்க கூடாத அந்த கெமிக்கலை தண்ணி கலந்து கள்ளச்சாராயம்ன்ற பேர்ல பாக்கெட்ல போட்டு நமக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு முன்னாடி இவ்வளவு கள்ளச்சாராயம் நம்ம பகுதியில் இருந்ததா? யோசிச்சு பாருங்க. இவ்வளவு கஞ்சா நம்ம பகுதியில் இருந்ததா? திருப்பூர்ல பார்த்தா அப்படியே கொத்து கொத்தா போதை ஊசி கிடக்குது. கொத்து கொத்தா ஒரே இடத்துல இளைஞர்கள் போதை ஊசியை போட்டு அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. இவ்வளவு போதை ஊசி கிடைச்சதா? இன்னைக்கு அந்த ஓட்டுக்கு கொடுக்குற ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்காக நீங்க ஓட்டு போடுறீங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கிற பையனும் பொண்ணும் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க.
ஒரு முறை ஒரு இளைஞன் போதை பழக்கத்துக்கு அடிமையானான்னு சொன்னா அவனை மீட்கிறதுக்கு 50 வருஷம் ஆனாலும் முடியுமா? முடியாது. மக்கள் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அடுத்த தலைமுறை, இந்த உலகத்தினுடைய முதல் அணையை கட்டிய தமிழ் சமூகம், இந்த உலகத்திற்கே நாகரிகம் என்றால் என்னன்னு கற்றுக் கொடுத்த தமிழ் சமூகம், இன்னைக்கு அடுத்த தலைமுறை போதைக்கு அடிமையாகி சீரழிந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு? ஒரு குடும்பம் சம்பாதிக்கிறது, ஒரு குடும்பம் உட்கார்ந்து திங்கிறதுக்காக நம்முடைய ஒட்டுமொத்த குடும்பங்களும் அழிஞ்சு கொண்டிருக்கிறது. இதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. சரி, இவ்வளவு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது. தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணுச்சு தெரியுமா உங்களுக்கு? கள்ளச்சாராயத்துல 65 பேர் செத்தாங்களா கள்ளக்குறிச்சியில? அப்போ தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது தெரியுமா? கரெக்டா 4 நாளைக்கு முன்னாடி கடலூர் மாவட்டத்தில் டாஸ்மார்க் வருமானம் குறைஞ்சு போச்சான். இது காவல்துறை எதை பத்தி கவலைப்படுது பாருங்க. டாஸ்மார்க் வருமானம் குறைஞ்சு போச்சு. அப்ப வந்து பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு உள்ள வருதான், அதனாலதான் டாஸ்மார்க் வருமானம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி பாண்டிச்சேரி பார்டர்ல போய் தமிழ்நாடு போலீஸ் செக்கிங் பண்ணிட்டு இருக்கு. எப்போ? கள்ளச்சாராயத்துல அந்த மரணங்கள் நடப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்பாக. ஒரு ஊர்ல ஒரு அம்மா என்ன பண்ணிச்சான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணிச்சான். சார் இன்ஸ்பெக்டர் சார், எங்க வீட்டுக்கு பக்கத்துல பிஜேபிக்காரர் ஒருத்தர் கொடியேத்துறாரு சார் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே இன்ஸ்பெக்டர் பிஜேபி கொடியேத்துறாங்களா, உடனே கிளம்பி வரம்மா அப்படின்ட்டு ஜீப்பை தூக்கிட்டு வந்துச்சான். உடனே வந்து எங்கம்மா பிஜேபி கொடியேத்துறாங்க, எங்க கொடியேத்துறாங்க? இல்ல சார் கொடியேத்தல, எங்க வீட்டுக்கு பக்கத்துல கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க. நீங்க கள்ளச்சாராயம் சொன்னாதான் வரமாட்டீங்களே, பிஜேபி கொடி ஏத்துறாங்கன்னா தானே உடனே கிளம்பி வருவீங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன் அப்படின்னுச்சான். இதைத்தான் நான் நாகூர்ல சொன்னேன், என் பேர்ல கேஸ் போட்டாங்க. இதை தான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை, இதான் சொன்னேன். இதுக்கு ஒரு எஃப்ஐஆர். இப்போ உயர்நீதிமன்றம் கைது செய்யக்கூடாதுன்னு தடை வச்சிருக்கு. அப்போ தமிழக காவல்துறை என்ன வேலை பண்ணிட்டு இருக்குது? பிஜேபிக்காரன் எங்கெல்லாம் கொடியேத்துறான், பிஜேபிக்காரன் திமுக பண்ற ஊழல்களை பேசுறான், அப்ப பிஜேபிக்காரன் மேல கேஸ போடு. இந்த மாவட்டத்தில் அருமையா 60 அடியில கொடியேற்றிடும். இப்ப அதுக்கு வேற கேஸ் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வித்தா தப்பு கிடையாது, என்ன கொலை பண்ணா தப்பு கிடையாது. நீங்கள் கொலைலாம் தப்புன்றீங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. பிஜேபி கொடியேற்றினா தப்பு, உடனே அரெஸ்ட் பண்றாங்க. அவர் சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றார், என்ன சார் இந்த மாதிரி ஒரே கொலையா நடக்குது, பேப்பரை பார்த்தா ஒரு நாளைக்கு 10 கொலை 5 கொலைன்றாங்க, எங்க பார்த்தாலும் கொலையா இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர், மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங், ஒரு கட்சியினுடைய தலைவர் வெட்டி கொல்லப்படுறாரு, ஏன்னா இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, அதெல்லாம் முன்விரோதம் காரணமா நடக்குதுங்க, அதுக்கெல்லாம் நாங்க என்னங்க பண்ண முடியும்? எப்படி முன்விரோதம் காரணமா நடக்குது, நாங்க என்ன பண்ண முடியும்? நேற்று செய்தித்தாளில் பாக்குறேன், ஒரு ஸ்கூல் பையன் ஒரு ஸ்கூல் பையன் அவனுக்கும் இன்னொரு ஸ்கூல் பையனுக்கும் முன்விரோதமா, அதனால அவன் என்ன பண்றான், கத்தி எடுத்துட்டு போய் அவனை வெட்டுறான். தடுக்க போன வாத்தியாரையும் வெட்டி மண்டையை போந்துட்டான். அவருக்கு தலையில 5 தையல். அப்ப ரகுபதி என்ன சொல்லுவாரு, என்னங்க ஸ்கூல் பசங்கெல்லாம் அருவாள் எடுத்து வெட்டிக்கிறாங்களேன்னு கேட்டா ரகுபதி என்ன சொல்லுவாரு, அது முன்விரோதமா அப்படின்னு. இப்போ தமிழகத்தில் யாருக்காவது பாதுகாப்பு இருக்குதா? இந்த திராவிட மாடல் ஆட்சியில யாராவது நிம்மதியாக இருக்கிறாங்களா? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில செத்து போனதுல 6 பேர் பெண்கள். பெண்கள் இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் குடிச்சா என்ன ஆகும்? கரு பாதிக்கும், கருவில் இருக்கிற குழந்தை பாதிக்கும். இந்த திராவிட மாடல் பேய் ஆட்சியில விவசாயிகள், பெரியோர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், கருவில் இருக்கிற குழந்தை வரை பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனா நரேந்திர மோடி என்ன பண்றார்? விவசாயிகளுக்கு 2000. இவ்வளவு பெரிய உலக தலைவர், 3வது முறை பிரதமர், உலகமே அவரை பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுது. உலக தலைவர்கள் உலக மாநாட்டுக்கு போனா எல்லாம் ஓடி வந்து ஐயா அப்படின்னு, அமெரிக்கா பிரதமர், ஜப்பான் பிரதமர் எல்லாம் வந்து பக்கத்துல நின்று ஐயா மோடி ஐயா அவங்க கூட நாங்கள் ஒரு போட்டோ எடுத்துக்கணுன்றாங்க. இப்பேற்பட்ட தலைவர் 2014 பாரத பிரதமராக இந்த பாரத தேசத்தினுடைய பிரதமராக பதவியேற்ற போது முதல்ல என்ன பண்ணார் தெரியுமா? முதல் கையெழுத்து, நம்முடைய தேசத்துல எந்த வீட்லயும் பாத்ரூம் இல்லாம இருக்கக்கூடாது, எந்த பெண்களும் நைட் எப்படா ஆகும், எப்படா கொல்ல பக்கம் போய் ஒதுங்கலான்னு எந்த பெண்களும் கஷ்டப்படக்கூடாது, இந்தியாவில் இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் வேணும்னு சொன்னார். இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் பாத்ரூம் வந்திருக்கா? வந்திருக்குல்ல? யார் கொடுத்தது? நரேந்திர மோடி கொடுத்தது. நரேந்திர மோடி கொடுத்தது. ஸ்டாலின் கொடுக்கலாமா? ஸ்டிக்கர் தாமா விட்டு வர அவரு. இப்ப ரேஷன் கடையில் அரிசி பருப்பு கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? யார் கொடுக்குறா? நரேந்திர மோடி கொடுக்குறார். 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு 20 கிலோ, முழுசா 20 கிலோவும் நரேந்திர மோடி தான் கொடுக்குறார். என்னங்க சொல்றீங்க? அப்படியா? அப்ப ரேஷன் கடையில பார்த்தா ஸ்டாலின் போட்டோவும் ஸ்டாலின் அப்பா போட்டோவும் இருக்கே, அந்த போட்டோ மட்டும்தான் அவங்களுக்கு. அரிசி பருப்புல நரேந்திர மோடி. இன்றைக்கு கருவில் இருக்கிற குழந்தைக்கு ஊட்டச்சத்து கிடைக்க மாட்டேங்குது. நரேந்திர மோடி யோசிக்கிறார், அக்கவுண்ட்ல கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு 18,000 ரூபாய் போடுறார். கருவில் இருக்கிற குழந்தை வரை நரேந்திர மோடி அவர்களுடைய அக்கறை நின்று கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் கருவில் இருக்கிற குழந்தை வரை ஸ்டாலினுடைய கோர ஆட்சி பாதிப்படைய செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இங்கெல்லாம் வந்து பழைய பொருளை ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க, பட்டியல் சமூகத்திற்கெல்லாம், பட்டியல் சமூக பெருமக்களுக்கெல்லாம் எதிரான கட்சி பாஜக அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஊர் பூரா போய் பாருங்க, அம்பேத்கர் சிலை எப்படி இருக்கும்?
அம்பேத்கர் சிலை எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா இல்லையா? இப்படி கையில் ஒரு புக்கு இருக்கும், ஜெயிலில் இருக்கிறது இல்லை தமிழ்நாட்டில், அது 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 வேற பிரச்சனை. இப்படி கையை நீட்டிட்டு இப்படி புக்கு வச்சிருக்க மாதிரி இருக்கும். இந்தியா முழுசும் இப்படி தான் இருக்கும். நரேந்திர மோடி அம்பேத்கருக்கு ஒரு சிலை வச்சார். சிலைன்னா இந்த லைட்டு போஸ்ட்டோட 2 மடங்கு, அது ஒரு பெரிய பில்டிங் அளவுக்கு பெரிய சிலை. எப்படி வச்சார் தெரியுமா? அம்பேத்கர் சேர்ல உட்காந்துக்கிட்டு கால் மேல கால் தூக்கி போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி சிலை வச்சார். அந்த சிலையை வடிவமைத்தவர் நரேந்திர மோடி. என்ன காரணம்? யார் வந்தாலும் அந்த மிகப்பெரிய சட்ட மேதையின் கீழாக அவருக்கு காலுக்கு நீர் என்ன அண்ணாந்து பார்க்கணும், அவர் கம்பீரமாக உட்கார்ந்துருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு குறியீடை வச்சார். அதுதான் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி என்பவர் எல்லோருக்குமான ஒரு தலைவர். பாரதிய ஜனதா கட்சி என்பது எல்லோருக்குமான ஒரு கட்சி. பாஜகவினுடைய ஆட்சி என்பது எல்லோருக்குமான ஆட்சி. இப்ப நகை விலை குறைஞ்சிருக்கு, இன்னும் நகை விலை குறையும். பெட்ரோல் விலையை குறைக்கணும்னு மோடி அவ்வளோ கஷ்டப்படுறார். ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்றார். ஸ்டாலின் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா நாம போடுற பெட்ரோல்ல ஸ்டாலின் போடுற, அதாவது மாநில தமிழக அரசாங்கம் போடுற வரி கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கத்துடைய வரிக்கு ஈக்குவல். மத்திய அரசாங்கத்துடைய வரியை மோடி தன்னுடைய வரியை விட்டு கொடுக்க தயாரா இருக்கார். ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வாங்க, 28% வரிக்குள்ள நான் கொண்டு வரேன்றார். ஆனா ஸ்டாலினு பெட்ரோல் விலையை குறைக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டார். ஆனா இப்போ கரண்ட் பில் இங்க தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கா? அதிகமா இருக்கா? 1000 ரூபா, ஒரே ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு 4000 ரூபா கரண்ட் பில்லு இந்த அம்மா சொல்றாங்க. ஒரே ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ லாஸ்ன்றதை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரே ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு மாதம் கொடுத்துட்டு கரண்ட் பில்லு 4000, அந்த 1000 ரூபாயும் 2 நாளில் டாஸ்மார்க்கில் போயிடுது. இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும், பேசணும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான திராவிட மாடல் என்கிற பேய் ஆட்சியை தூக்கி எறிவதற்கான சூளுரையை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து நீங்கள் செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.